இன்று நாம் பார்க்க இருப்பது யட்சினி, காளி, வராகி இது மாதிரியான உபாசனைகள் செய்யும் போது பாதிப்புண்டா? முக்கியமாக யட்சினிகள் உபாசனை செய்பவர்களுக்கு உடல் அவதிகள், அதே போல குடும்பத்தில் வாக்குவாதங்கள், போராட்டங்கள் வருமா? அதே போல சாத்வீக எங்கக்கூடிய சாந்தமான, அதாவது நம்ம ஸ்ரீவித்யா, பாலா இது மாதிரி பூஜைகள் செய்பவர்கள், அதே போல நாகக்கண்ணி இவர்கள்லாம் பூஜைகள் செய்பவர்களுக்கு இந்த யட்சினி பூஜை அவசியமா என்ற கேள்விகள் நிறைய பேருக்கு வருது. அது மாதிரியான கேள்விகள் பற்றியும், அதே போல நம்மளோட பேரில் இருக்கக்கூடிய அனுசுயம்மா கேட்ட கேள்வி, சாத்வீக தெய்வங்கள் வழிபாடு செய்வர்களுக்கு யட்சினி பூஜை அவசியமா என்று பார்த்தோமானால், அதாவது சாத்வீக தெய்வம் என்றால் என்ன? நமக்கு எனர்ஜி தரக்கூடிய ஒரு சக்தி என்று சொல்லலாம். அப்ப எனர்ஜி தரக்கூடிய, நம் உடலை ஆளக்கூடிய ஒரு சக்தி சாத்வீக தெய்வங்கள் என்று சொல்கிறோம். அப்படி சாத்வீக தெய்வங்களை வழிபாடு செய்யும் போது எச்சினிகள் அவசியமா என்று பார்த்தோமானால், அதாவது சாத்வீகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நம் உடலை பாதுகாக்கக்கூடியது அரிசி. அதாவது அரிசி உணவு வந்து பார்த்தீங்கன்னா உடலை பாதுகாக்கக்கூடியது. அந்த அரிசியை சமைத்து சாப்பிட உப்பு அவசியம். உப்பு ஏன் அப்படி சாப்பிட்னா அந்த சுவைக்காகவும், அதே போல நம் சாப்பிடக்கூடிய உணவு சரிமானம் ஆவதற்கான எடுத்துக்கொள்கிறோம் என்று ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். அப்படி சரிமானம் ஆவதற்காக எடுத்துக்கூடிய உணவில உப்பை சேர்க்கும் போது இன்னும் சுவைக்கு மிளகாய், அதாவது மிளகாய் தூள் சேர்ப்போம், இல்லை மிளகாய் சேர்ப்போம். அதே போல் உப்பு கா புளிப்புக்கு வந்து புளி சேர்க்கிறோம். அப்போ புளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ குணமுள்ள புளியும் இருக்குது. அதே போல் மரத்து புளி, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற புளி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களை வந்து சேர்க்குறோம். இதில் ஏன் கடுகு சேர்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் நான் பூஜை பற்றி பேசும்போது சம்மந்தமே இல்லாமல் சமையல் பற்றி பேசுகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் உண்ணக்கூடிய உணவை சரிமானம் செய்வதற்கு சில பொருட்களை அதை செய்கிறோம். அப்போ நம்ம ஒரு கடுகு சேர்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடுகாகப்பட்டு நாம் உண்ணப்பட்ட உற உணவிலே ஏற்படக்கூடிய வாயுக்களை வெளியேற்றக்கூடியது என்று சொல்லலாம். அப்படி வெளியேற்றக்கூடிய சக்தியாக, அதாவது ஒரு எச்சினி தெய்வங்கள் என்னும் போது நம் உடலிலே ஒரு வகையான வெப்பத்தை உருவாக்குவார்கள். அவர்கள் பாதிப்பு என்று சொல்ல முடியாது. அப்ப சிவனை நம் வழிபாட போகும்போது எச்சினி தேவர்கள், நான் சிவத்தையே அந்த லோகத்தையே ஆளக்கூடிய கடவுளையே நான் வழிபாடு செய்கிறேனே, அப்ப எனக்கு எச்சினி தெய்வம் வசிவா தேவையா அப்படின்னா, நீங்க வந்து ஹெட் ஆஃப் ஓனர், அப்ப வந்து குடும்ப தலைவரை கூட்டின்னு வந்துடாச்சு. ஒரு ராஜாவை நம்ம வீட்டுக்கு கூட்டின்னு வந்து வைக்கிறோம். அப்ப ராஜாவுக்கு பணிவிடை செய்வதற்கு ஒரு ஆள் தேவை இல்லையா? அந்த சிவம் வந்து உங்களுக்கு வேலை செய்வாரா என்று பார்த்தோம்னால், நான் சொல்றது அனுபவ கருத்து, அவ்வளவுதான். இதை நீங்க தேவைன்னா எடுத்துங்க, தேவைன்னா விட்டுருங்க. அப்ப வந்து ஒரு ராஜா வந்து உங்க கூட வந்து துணைக்கு வச்சிருக்கீங்க. அந்த ராஜாவை துணைக்கு வச்சிருக்கும் போது அவருக்கு பணிவிடை நீங்கள் செய்றீங்க, சரிங்களா? ஒவ்வொரு பக்தனும் சிவனுக்கு அடியாள் தான், ஆனா பணிவிடை செய்றீங்க. ஆனா அவரு உங்களுக்கு வேலை செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான முக்காலத்தை உணர்த்தணும், அல்லது உங்களுக்கான பொருளாதாரத்தை உயர்த்தணும், இல்ல அது உங்களுடைய கர்மாவை தீர்க்கணும் அப்படின்னா அவருடைய அடியாளுடைய பர்மிஷன் இல்லாம பார்க்க முடியாது. நீங்க ஒரு சிஎம் பார்க்க போனோம்னா அவருடைய கீழே இருக்கக்கூடிய பிஏ ஆகிறதுக்காக பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கலெக்டரோட கையெழுத்து வேணும், அல்லது நிர்வாக எம்எல்ஏ கையெழுத்து வேணும். இவர் எதுவுமே இல்லாமல் நீங்க டைரக்டா சிஎம் பார்க்க முடியாது. அப்ப சிவனை பார்க்க வேண்டும் என்றால் சிவனுடைய அடியாட்களாக இருக்கக்கூடிய எச்சினி தெய்வங்களுடைய அனுமதியோடு தான் சிவனை பார்க்க வேண்டும். அப்படி சிவனை பார்ப்பதற்கு அந்த எச்சினிகளுடைய உதவி தேவை. அப்ப உதவியை தேடும் போது, அதாவது நம்ம சிஎம் பார்க்கணும்னா எப்படி அந்த கலெக்டர் பிஏ அதெல்லாம் பார்த்துட்டு உள்ள போறோமோ, அப்ப எச்சினி தெய்வங்களுடைய அனுமதி பெற்று அவங்களுடைய நட்பு கொள்ளும் போது, ஒரு எம்எல்ஏவுடைய நட்பு கொண்டாதான் சிஎம் பார்க்கணுன்ற மாதிரி இறைவன் அப்படிங்கிறது நமக்குள்ளதான் இருக்கான். ஆனால் அதுக்குள்ள இருக்கக்கூடிய, அதாவது நம்முடைய ஆத்மா சக்தின்னு சொல்லலாம். அப்ப மூலாதாரத்துல இருந்து ஏற்படக்கூடிய அந்த உயிரணுக்கள் நம் கடவுள்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப மூலாதாரத்துக்கு இடையே இருக்கக்கூடிய ரத்தம், கணையம், குடல், சுவாசம் இவையெல்லாம் எச்சினி தெய்வங்களாக எடுத்துக்கொள்ளலாம். இதுல ஆத்மாக்கள் என்று சொல்லக்கூடியது நெகட்டிவ் எனர்ஜிஸ். அதை எடுக்கும் போது பாதுகாப்பு தேவை. அது ஏன் எடுக்கணும்னா, ஆத்மாக்களை செய் வைத்து செய்யக்கூடிய பூஜைகள், ஆத்மாக்களை வைத்து செய்யக்கூடிய பூஜைகள் உடனடியாக பலனை தரும், ஆனால் உயிரை பறித்துவிடும். எனக்கு தெரிந்த நபர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, என்ன ஊர்ல, அதாவது வேலூர் பக்கத்துல குடியாத்தம் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நபர், அவர் ரொம்ப நாளா நான் எனக்கு பூஜை தெரியும் பூஜை தெரியும்னு சொல்லிட்டு ஒரு சில பூஜைகள் செஞ்சிருந்தாரு. அப்படி செய்து வரக்கூடிய காலத்துல ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டுல போய் நான் பூஜை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டேரி வச்சு ஒரு பூஜை பண்ணியிருக்காரு. அந்த காட்டேரிக்கு பார்த்தீங்கன்னா உடல் கட்டு போட்டிருக்கணும், திசை கட்டு போட்டிருக்கணும், அதுக்கான பலிகள் இருக்கணும். எதுவுமே இல்லாம நான் மயானத்தை போய் பூஜை பண்ணேன்னு சொல்லிட்டு ஏதோ பூஜை பண்ணிட்டு வந்திருக்காரு. காலமுறை பார்த்தீங்கன்னா கை கால் வராம படுத்துட்டார். அதுக்கப்புறம் மருத்துவமனை சேர்த்தாரு, உயிரே போயிடுச்சு. அப்ப என்னன்னா பாதுகாப்பு முறை, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறீங்கன்னா அனுபவம் உள்ள ஆளை தூக்கி போனால் தான் போலீஸ் ஸ்டேஷன் போக முடியும். அப்போ ஒரு அதிகாரமான ஆளை பிடிக்கணும்னா பாதுகாப்பான தெய்வங்கள் யாரு? காளி, வராகி, பிரத்யங்கரா தேவி, முனீஸ்வரன், இது மாதிரி ஒரு பாதுகாப்பான ஆளை கூட அழைச்சிருந்தா போகணும். அப்ப என்னன்னா எச்சினி தெய்வங்களை வழிபாடு செய்பவர்கள் கூட பாதுகாப்பான ஒரு எச்சினி துணை தெய்வங்கள் என்று சொல்லலாம். இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் கடவுள் கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க ஸ்ரீவித்யாவில போய் பார்த்தீங்கன்னா பிரித்திங்காவே பார்த்தீங்கன்னா எச்சி தெய்வம் தான் சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பச்சை ரூபத்துல வந்தனால எச்சின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வராகியும் பார்த்தீங்கன்னா எச்சி தெய்வத்துல வராங்க. அதே மாதிரி முனீஸ்வரன்லாம் பார்த்தீங்கன்னா செயற்கை தெய்வம் என்று சொல்வார்கள். எந்த ஒரு குல தெய்வமே செயற்கை தெய்வம். அதாவது பார்த்தீங்கன்னா சிவனுடைய சடையில் பிறந்ததால் சடாமுனி என்று சொல்வார்கள்.
அப்ப வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை தெய்வங்கள் என்று சொல்வார்கள். அப்போ முனீஸ்வரர்லாம் அப்போ தெய்வமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயற்கை தெய்வம் தான். அப்படி எந்த ஒரு தெய்வத்தை எடுக்கும் போதும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எச்சி வேலையாக தான் கணக்கில் வரும். அதாவது சிவனுடைய அடியாட்கள். அவர்கள் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக பாதிப்பு வராது. அவருக்கான முறையான உணவோ முறையான பூஜை முறைகளோ செய்யாத போது அதனால் இருக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸ் நெகட்டிவ் எனர்ஜியாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இறைவனை நம்பினார் கைவிடப்படார். ஆனால் அந்த இறைவனை ஒரு எச்சி என்பது ஒரு ஆசைக்கு அடங்கிய ஒரு அழகான ஒரு தேவதைகள் என்று சொல்வார்கள் எச்சினிகள். அப்படி தேவதைகளாக இருக்கக்கூடிய இறையுடைய பணியாட்களை நம்முடைய இச்சைக்கு பயன்படுத்தினாலோ அல்லது நம்முடைய தேவைக்கு ஆசைப்பட்டு எனக்கு பணம் வேணும் காசு வேணும்னு அவங்களை மிஸ்யூஸ் பண்ணாலோ அல்லது அந்த எச்சினிகளை தன்னுடைய கட்டளைகளை செய்யும்படி ஆர்டர் எங்கக்கூடிய கட்டளைகளை வந்து அவங்க மேல திணிக்கிறது. எனக்கு வந்து இன்னைக்கு வந்து காசு பத்து பேர் வரணும், அவங்க மூலியமாக ஆளுக்கு மூலியமாக ஆ-, ஆயிரம்னா பத்தாயிரம் எனக்கு வரணும் அப்படின்னு கணக்கிட்டால் எடுக்கும்போது அவங்க மக்கள் மீது திணிக்கக்கூடிய எண்ணங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து அதிகமாக கட்டளை இடையிடும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குழந்தை இருக்கா நம்ம வீட்டுல, அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிஞ்சி போனா ஒரு லிட்டர் கேனை தண்ணி தாப்பா குழந்தை எனக்கு தண்ணி தாகமா இருக்குன்னு கேட்டோம்னா அந்த குழந்தை எடுத்து வந்து தரும். ஆனா அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் உக்காந்து வக்கல நீ வேலை செய் வேலை செய்யும் போது நம்ம மேல வெறுப்பாயிட்டு நம்மளை ஒரு நேரத்துல வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படிதான் இந்த அதெல்லாம் எச்சினி தெய்வங்கள் ஒரு குழந்தை மனப்பான்மை உள்ளது, ஒரு கன்னி பெண் போன்றது. அவங்கள நம்ம தாயாகவோ அல்லது குழந்தையாகவோ, ஏற்கனவே நான் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், நம்முடைய தாயாகவோ அல்லது குழந்தையாகவோ அல்லது நம்முடைய சகோதரியாக பாவித்து எனக்கு முடியல, அதாவது என்னுடைய உடம்பு சௌகரியம் சரியில்லை, எனக்கு அதை செய்ய முடியல, நான் கஷ்டப்படுறேன், இல்லை என்னை நம்பி வந்திருக்கும் கஷ்டப்படுறாங்க, இந்த வேலையை நீங்க முடிச்சு தந்தீங்கன்னா என்னால் ஆன சேவைகள் உங்களுக்கு செய்யறேன் அப்படின்னு பணிந்து வணங்கி செய்பவருக்கு பாதிப்பு தராது. இது ஆணித்தன்மையான உண்மை. நானே கருணை எச்சனியை ஏறக்குறைய ஏழு வருடமாக, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த எச்சனியை பயன்பெற்றேன். நான் பலன் பெற்றுள்ளேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அதை வைத்துதான் முக்காலத்தை உணர்த்தக்கூடிய விஷயங்கள், என்னுடன் வரக்கூடிய நபர்களுடைய பிரச்சனைகளும் அதுக்கான பரிகாரங்களும் சொல்ல முடிகிறது. அப்ப நான் குடும்ப வாழ்க்கையில பாதிச்சிருக்கேன்னா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கஷ்டங்கள் வந்திருக்கா அப்படின்னா வாழ்க்கையில் உயர்த்தி தான் இருக்கு. ஆனால் கருணை எச்சி எச்சி வாக்கு சொல்வர்கள் நேரடியாக தன்னுடைய கையினாலே பணம் வாங்கக்கூடாது. பொது நலம் கருதி இருக்க வேண்டும். பொது நலம் கருதி நீங்கள் செய்யக்கூடிய தானங்கள் அன்னதானங்கள் உங்களுக்கு பலனாக மாறி உங்களுக்கு மூன்று வேளை சாப்பாடு, இருக்க இடம், ஆடம்பர அதாவது அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்யும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதை பின்பற்றி பாருங்கள், வாழ்க்கையில் வளம் பெறலாம் என்று இந்த பதிவு செய்து கொள்கிறேன். அதே போல காளி, வராகி இது மாதிரியான பூஜைகள் செய்வது எப்படி, அதற்கான ரகசிய முறைகளை நாளை பார்க்கலாம். நாளைய பதிவிலே காளி பூஜை. காளி பூஜை செய்தால் காப்பவள் காளி. அவள் நம் உடலே எங்கு இருக்கிறாள், அவளுக்கான எந்திரம் மந்திரம் இவை போன்றவெல்லாம் நாளைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சித்தர்கள் அருளாலும் சிவன் அருளாலும் எல்லாம் வல்ல வராகியின் துணையோடும் எல்லாருக்கும் எல்லா வகையான சுபிட்சங்களும் பெற வேண்டும் என்பதற்காகவும் எச்சினிகளை நம்முடைய இஷ்ட தெய்வங்களாகவும் நம்முடைய குழந்தைகளாகவும் தாயாகவும் பாவித்து வழிபாடு செய்யுங்கள், பாதுகாப்பானது. ஆனால் அவளை அடியாட்களாகவோ தன்னுடைய சுபபோகங்களுக்காகவோ அல்லது நம்முடைய லாபத்துக்காகவோ அவளை பின்பற்றினால் பாதிப்பே வரும் என்பதுதான் இதோடைய தீர்வாக நான் சொல்லிக் கொள்கிறேன். சாத்வீக தெய்வங்களை வழிபாடு செய்பவர்களுக்கு, அதாவது ஒரு குழம்பு சாதம் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சாதம் இருக்கு, குழம்பு இருக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா கார குழம்பு வத்த குழம்பு இருக்கு. இதில் ரசம் மோர்லாம் ஏன் சேர்க்கணும் அப்படின்னா அந்த உணவின் சுவையை ஏற்றுவது போல நம்முடைய உடலுடைய தன்மையும் நமக்கான நேனத்தையும் கூட்டுபவர்களே எச்சினிகள் தேவதைகள் தவிர பாதிப்புகள் உண்டாகுபவர்கள் இல்லை என்று இந்த பதிவிலே பதிவில நினைக்கிறேன். ஒரு சிலர் ஒவ்வொரு வகையான கருத்துக்கள் பாதிப்பானது, அதை ஏன் எடுக்கிற அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அனுபவத்தில் எச்சினிகள் எடுத்தவர்கள் பாதுகாப்பான முறையில் என்னோட குருமார்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். எனக்கு சொல்லி தந்த குருமார்கள் பாதுகாப்பான முறையிலே சொல்லி தந்திருக்கிறார்கள். நானும் பயன்படுத்தி வாழ்க்கையில் வளம் பெற்றுள்ளேன் என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நம சிவாயம், நம சிவாயம். இந்த சித்தர்கள் அருளும் சிவன் அருளாலும் எல்லாருக்கும் எல்லா வகையான வளம் பெற இந்த சமயத்துல வணங்கி வேண்டுகிறோம். நம சிவாயம்.